சுபிக்குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு. ஸோ இந்த தேர்விற்கு ஆசிரியர்கள் தங்களை சிறந்த முறையில் தயார் பண்ணிட்டு இருப்பீங்க. சரியாக ஒரு நாற்பது நாள் கால இடைவெளியில் ஒவ்வொரு ஆசிரியர்களும் தங்களுக்கான இறுதி கட்ட ப்ரிப்பரேஷனில் ஈடுபட்டு இருப்பீங்க என்ற நம்பிக்கையோட, ஸோ உங்களுடைய அரசு பணி கனவை நனவாக்குவதற்கு ஏதுவாக நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக கொடுக்கக்கூடிய பங்களிப்பை குறித்த தகவலையும் நம்ம கொடுக்குறோம். ஸோ இந்த PGTRB எக்ஸாமிற்கு ஒவ்வொரு பாடப்பிரிவிற்கும் நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக study material, test page, question banks one by ஒன்னாக ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இது எல்லாமே நம்மளுடைய மொபைல் ஆப்ஸில் சாம்பிளோட உங்களுக்கு நம்ம கொடுக்குறோம். ஸோ இறுதி கட்ட ப்ரிப்பரேஷனுக்கு ஆசிரியர்கள் தங்களை தயார் செய்து கொள்வதற்கு ஏதுவாக இந்த ப்ராசஸ் பண்ணி கொடுக்குறோம். ஸோ இதில் குறிப்பாக ஆங்கில பாடம் இங்கிலீஷ் மேஜர் எடுத்து பயிற்சி எடுக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு இறுதி கட்டமாக திருப்பதற்காக பத்தொன்பதாயிரம் வினா விடைகளானது நம்ம தயார் பண்ணி கொரியர் மூலம் கொடுத்துட்ருக்கோம். ஸோ வாங்கக்கூடிய ஆசிரியர்களும் சரி, அடுத்து இன்னி வாங்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, வாங்கியவர்களாக இருந்தாலும் சரி, அனைவருமே இந்த கொஷின் பேங்கை எப்படி பயன்படுத்தணும், ஸோ இதற்கான வழிமுறைகள் என்ன, அது மட்டும் இல்லாமல் இதனுடைய மாதிரி பக்கங்கள், ஸோ எல்லாத்தையுமே ஏ டு இசட் கொடுத்து இந்த PGTRB எக்ஸாமிற்கு நான் ப்ரிப்பரேஷன் பண்ணுறேன் இங்கிலீஷ் பாடப்பிரிவுன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இருக்கக்கூடிய காலத்தில் இந்த பத்தொன்பதாயிரம் வினாக்களானது உங்களுடைய கற்றல் அடைவுகளை சோதிக்கக்கூடிய அளவிற்கும் சரி, ரிவிஷனுக்கு பயன்படும் என்பதையும் இந்த நேரத்தில் நம்ம ஆசிரியருக்கு சொல்லிக்கிறோம். ஸோ வாங்கக்கூடிய ஆசிரியர்கள் ஸோ இந்த ப்ராசஸில் இந்த வழிமுறையை பின்பற்றி இந்த கொஷின் பேங்கை பயன்படுத்திக்கோங்க. ஸோ உங்களுக்கு இதில் இருக்கக்கூடிய தொகுதிகள் அனைத்துமே வந்திருக்குதா? ஸோ ஆன்சர் கீ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதோட ஆடாகி கொடுத்துருப்போம். அந்த ஆன்சர் கீயை எப்படி பயன்படுத்தணும், அது உங்களுக்கு கரெக்டாக இருக்குதா, எல்லாத்தையுமே இறுதி வரை இந்த வீடியோவை முழுமையாக பயன்படுத்தி செக் பண்ணிக்கோங்க. ஸோ முதல்ல இதற்கான சாம்பிள் நம்மளுடைய மொபைல் ஆப்ஸில் கொடுத்துருக்கோம். நீங்கள் மொபைல் ஆப்ஸுக்குள்ளே போய் நீங்கள் என்ன செய்றீங்க, நம்மளுடைய ப்ளே ஸ்டோரில் SUBHI LEGENDRY EDUCATION mobile ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஆப்ஸை ஓப்பன் பண்ணிங்கன்னா கீழே ஹோம் பேஜஸ் ஸ்டோர்னு ஒரு பகுதியானது இருக்கும். இந்த ஸ்டோர் பகுதியை நீங்கள் கிளிக் பண்ணுற பட்சத்தில் முதல்ல இருக்கக்கூடிய பிக்சரானது உங்களுக்கு ஃபுல் மாடல் டெஸ்ட் பிஜிடிஆர்பிக்கு எஜுகேஷன் மெத்தடாலஜி சைக்காலஜி ஜிகேக்கு ஃபுல் மாடல் டெஸ்ட் செப்டம்பர் ஒன்றுலேருந்து நம்ம கொடுக்குறோம். ஸோ அதற்கான கால அட்டவணை, ஸோ ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுவதற்கான லிங்க் எல்லாமே மொதல் இதில் இருக்குது. ஸோ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா டிஎன்டிஇடிக்கானது.
ஸோ மூன்றாவது உங்களுக்கு நம்ம கொடுத்துருக்கக்கூடியதும் டெட் எக்ஸாமுக்கான ஒரு வாய்ப்பு. ஸோ மூணு ரெண்டாவது இருக்கக்கூடியது டெஸ்ட் பேஜு. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நான் மூணாவது இருக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா மொபைல் ஆப்ஸில் இணைந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுவதற்கு. ஸோ காலேஜில் நாலாவதாக இருக்கக்கூடியது தமிழுக்கு பதினெட்டாயிரத்தி ஐநூறு கொஸ்டின்ஸ் தமிழுக்கான ப்ராசஸ். ஸோ இதில் அப்படியே ஒன் பை ஒன்னாக பார்த்தீங்கன்னா ஸோ உங்களுக்கு இந்த இருக்கு இல்லையா, பதினெட்டாயிரம் இருக்கு இல்லையா. ஸோ இந்த பதினெட்டாயிரத்தை கிளிக் பண்ணுற பட்சத்தில் உங்களுக்கு எந்த ப்ராசஸில் நம்ம இதை பண்ணி கொடுத்துருக்கோம் வாங்கிறது இதில் தெளிவாக கொடுத்துருப்போம். ஸோ ஒவ்வொரு ஆசிரியர்களும் இதை முழுமையாக ரீட் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா பக்கத்திலேயே கண்டென்ட்னு ஒரு ஃபோல்டரானது இருக்கும். ஸோ இந்த கண்டென்ட்டை கிளிக் பண்ணுற பட்சத்தில் நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக இந்த கொஷின் பேங்க், சரிங்களா. ஸோ இந்த கொஷின் பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செய்கிறோம், ஏழு தொகுதிகளாக ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ ஃபஸ்ட்டு தொகுதி, செகண்ட் தொகுதி, தேர்டு, ஃபோர்த்து, ஃபிஃப்த்து, சிக்ஸ்த்து, செவன்த்துன்னு ஏழு தொகுதி. இந்த ஏழு தொகுதியில் முதல் தொகுதி தனியாக இருக்கும், இரண்டாவது தொகுதியும் தனியாக இருக்கும், மூன்றாவது தொகுதி தனியாக இருக்கும், நாலு அஞ்சை சேர்த்து ஒரு புக்காக கொடுத்துருப்போம். அதே மாதிரி நாலு ஆறையும் அஞ்சு தனியாக இருக்கும், ஏழு தனியாக இருக்கும். சரிங்களா? ஸோ நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுத்துருக்கக்கூடியது ஏழு தொகுதிகளாக உங்களுக்கு இதில் கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் ஃபஸ்ட்டு தொகுதி, சரிங்களா. இந்த ஃபஸ்ட்டு தொகுதிங்கிறது யூனிட் ஒன்றுலேருந்து ஒன்று, இரண்டு, நான்கு, ஐந்து. சரி, அந்த ஃபஸ்ட்டு தொகுதி யூனிட் ஒன்று, ரெண்டு, நாலு, ஐந்து இதை உள்ளடக்கியதாக இருக்கும். ஸோ அதே மாதிரி ரெண்டாவது தொகுதி பார்த்திங்கன்னா மூன்றாவது யூனிட்டையும் இந்த அஞ்சாவது யூனிட்ல பார்ட் டூ இதையும் உள்ளடக்கியதாக இருக்கும் ரெண்டாவது புத்தகம். ஸோ அப்போ முதல் புத்தகம் ஒன்று, ரெண்டு, நாலு, அஞ்சு யூனிட்டையும், இரண்டாவது புத்தகம் மூன்று, ஐந்தாவது யூனிட்ல பார்ட் டூ. அப்போ ஃபஸ்ட்டு அஞ்சு யூனிட் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு தொகுதியில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ரொவைட் பண்ணி கொடுக்குறோம். சரிங்களா? ஸோ அடுத்த மூன்றாவது தொகுதி பார்த்தீங்கன்னா மூன்றாவது தொகுதி மீதி இருக்கக்கூடிய யூனிட் ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. ஸோ இதை ஃபுல்லாக கவர் பண்ணி மூன்றாவது தொகுதி இருக்கும். அப்போ பத்து யூனிட்டுக்கு டாபிக் வைஸாக கொஷின் அண்ட் ஆன்சர் உங்களுக்கு மூணு தொகுதியில் நம்ம ப்ரொவைட் பண்ணிடுறோம். ஸோ இதற்கடுத்து நான்காவது தொகுதியும் ஆறாவது தொகுதியும் ஒரே புத்தகமாக, அப்போ இது நாலாவது புத்தகம். சரிங்களா? நாலாவது தொகுதியவும் ஆறாவது தொகுதியவும் ஒன்றாக இணைத்து நான்காவது புத்தகமாக கொடுக்குறோம். இந்த நான்காவது தொகுதியில் ரிவிஷன், இந்த டென் யூனிட்டையும் யூனிட் வைஸாக ரிவிஷன், அதுக்கடுத்து இரண்டு யூனிட்டுகளை இணைச்சு அடுத்து ஃபுல் மாடல் டெஸ்ட். ஸோ இந்த கான்செப்டில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன செஞ்சுருக்கோம், நான்காவது யூனிட்டையும் ஆறாவது யூனிட்டையும் இணைத்து revision test, full model test, இரண்டு யூனிட்டுகளை இணைச்சுன்னு சொல்லி இரண்டு தொகுதிகளை ஒன்றாக்கி நான்காவது புத்தகமாக உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ ஐந்தாவது புத்தகம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பத்து யூனிட்டையும் டாபிக் வைஸாக பிரிக்கிறோம். சரிங்களா? ஐந்தாவது புத்தகம் இந்த பத்து யூனிட்டையும் டாபிக் வைஸாக பிரித்து நம்ம என்ன செய்கிறோம், டாபிக் வைஸ் கொஸ்டின்ஸ்னு நீங்கள் ரிவிஷனுக்கு எக்ஸ்ட்ரா கொஸ்டின்ஸ் அஞ்சாவது புக்கில் கொடுக்குறோம். ஆறாவது புத்தகத்தில் இருபது முழு மாதிரி தேர்வுகளுடைய பகுதி, முழு மாதிரி ஒரு தேர்வில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருப்போம், நூற்றம்பது கொஸ்டின்ஸு, இருபது வினாக்கள், மூவாயிரம் கொஸ்டின்ஸு ஆறாவது புத்தகமாக டோட்டலாக ஆறு தொகுதி வரும். உங்கள் புத்தகமாக உங்களுக்கு வரும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு தொகுதியை நம்ம உள்ளே இணைச்சு ஒரே புத்தகமாக கொடுத்துருவோம். அதனால ஆறு. ஸோ காமனாக பிரித்தோம்னா ஏழு. சரிங்களா? ஸோ இது உங்கள்கிட்ட இருக்குதாங்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ அப்படிங்கிற ஃபஸ்ட்டு உங்களுக்கு டாபிக் வைஸ் கொடுத்துறோம். டாபிக் வைஸுக்கு அடுத்து ரிவிஷன் யூனிட் வைஸு, அடுத்து இரண்டு யூனிட்களை இணைத்து ஃபுல் மாடல்னு கொடுத்துறோம். ஸோ அப்புறம் அதை இன்னியும் யூனிட் வைஸாக நீங்கள் எக்ஸ்ட்ரா கொஸ்டினாக கொடுக்குறோம். அடுத்து இருபது முழு மாதிரி தேர்வுன்னு சொல்லி ஆறு தொகுதிகள் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இந்த ஆறு தொகுதி உங்களுக்கு வந்திருக்குதா? அதே மாதிரி நாலாவது புத்தகத்தில் நாலாவது தொகுதியும் அதில் கடைசியில் ஆறாவது தொகுதியும் இருக்குதாங்கிறத செக் பண்ணிக்கோங்க. ஸோ மொத்தம் உங்களுக்கு ஆறு புத்தகம் நம்ம கொடுத்துரும். ஸோ இதில் ஃபஸ்ட்டு புத்தகம், சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு புத்தகம் வந்து பார்த்திங்கன்னா இதில் இருக்கக்கூடியதை கிளிக் பண்ணுறோம். ஸோ இதில் உள்ளதை கிளிக் பண்ணும்போது முதல் புத்தகம். ஸோ இந்த முதல் புத்தகத்தை நம்ம பார்க்கும் பொழுது நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி தான் தொகுதி ஒன்றில் first unit, second unit, fourth unit, fifth யூனிட்டை ஃபுல்லாக கவர் பண்ணி இரண்டாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி எட்டு வினாக்கள் உங்களுக்கு நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அதனுடைய பொருளடக்கத்தை பார்க்கும்பொழுது ஃபர்ஸ்ட் யூனிட்டில் முந்நூற்றி முப்பது, செகண்ட் யூனிட்டில் ஐநூற்றி நாற்பத்தி ஐந்து, அதே செகண்ட் யூனிட் பார்ட் டூவில் எண்ணூற்றி இருபது, ஃபோர்த்து யூனிட்டில் நானூற்றி அறுபது, ஃபிஃப்த்து யூனிட்டில் பார்ட் ஒன்று நானூற்றி தொண்ணூற்றி மூணு. சரிங்களா? ஸோ இதுதான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஸ்டின்ஸ். ஸோ இது முதல் புத்தகம். ஸோ இரண்டாவது புத்தகத்தை நம்ம ஓப்பன் பண்ணுறோம். ஸோ இரண்டாவது புத்தகம் ஏற்கனவே உங்களுக்கு நம்ம சொல்லியிருந்ததான், யூனிட் மூணையும் அஞ்சில் பார்ட் டூ, அப்போ தொகுதி இரண்டு. ஸோ இதில் யூனிட் மூணு ஃபுல்லாக நம்ம கொடுத்துறோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா யூனிட் அஞ்சில் பார்ட் டூ. ஸோ இது ரெண்டையும் இணைத்தோம்னா ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஓரு வினாக்களானது இதில் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ யூனிட் த்ரீயில் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி அஞ்சு, யூனிட் ஃபைவ் பார்ட் டூவில் இருநூற்றி எண்பத்தி ஆறுங்கிற கான்செப்டில் இந்த கொஸ்டின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன செஞ்சுருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ ஒவ்வொரு ஆசிரியர்களும் இதை முழுமையாக பயன்படுத்திக்கலாம். ஸோ இது ரெண்டாவது புத்தகம். அடுத்து மூணாவது புத்தகத்தை பார்க்கின்ற பட்சத்தில் ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. சரிங்களா? தொகுதி மூன்று ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. ஸோ இதில் ரெண்டாயிரத்தி அறநூற்றி அறுபத்தி ஒரு வினாக்கள் வந்து பார்த்திங்கன்னா டாபிக் வைஸாக நம்ம கொடுத்துருக்குறோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா யூனிட் சிக்ஸில் மூன்று பகுதியாக பிரிச்சிருக்கோம். முதல் பார்ட்டு இருநூறு வினா, செகண்ட் பார்ட்டு இருநூத்தி ஏழு, தேர்டு பார்ட்டு முந்நூற்றி எண்பது. யூனிட் ஏழில் ஐநூற்றி நாற்பது, யூனிட் எட்டில் முந்நூற்றி இருபது, யூனிட் ஒன்பதில் நானூறு. அதே மாதிரி யூனிட் பத்தை ரெண்டு பகுதியாக பிரித்து இருநூறு நானூற்றி பதினான்குன்னு சொல்லி என்ன செஞ்சுருக்கோம், மூன்றாவது புத்தகத்தை வந்து பார்த்திங்கன்னா நம்ம உருவாக்கியிருக்கோம். சரிங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நான்காவது புத்தகம். நான்காவது புத்தகத்தை பார்க்கின்ற பட்சத்தில் நான்காவது புத்தகம், சரிங்களா? நான்காவது புத்தகத்தை ரெண்டு பகுதியை ஒன்றா இணைச்சிருக்கோம். அதாவது தொகுதி நான்கையும் தொகுதி ஆறையும் ஒரே புத்தகமாக நான்காவது புத்தகமாக கிரியேட் பண்ணியிருக்கோம். இதில் தொகுதி நாலுல யூனிட் வைஸ் ரிவிஷன் கொஸ்டினும், தொகுதி ஆறில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு முழு மாதிரி தேர்வோட கொஸ்டின்ஸும் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். டோட்டலாக நாலாயிரத்தி எழுநூற்று எழுபத்தி ஒரு கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். அப்போ இந்த நான்காவது தொகுதியை பார்க்கின்ற பட்சத்தில் யூனிட் ஒன்றில் நூற்றி தொண்ணூற்றி மூணு கொஸ்டின்ஸ் திருப்பியும் டாபிக் வைஸாக நம்ம என்ன செஞ்சுருக்கோம், அதாவது ரிவிஷனுக்கு கொடுத்துருக்கோம். Unit two, unit three, unit four, unit ஃபைவ்னு ஒவ்வொரு யூனிட்டுக்கும் டோட்டலாக அந்த யூனிட் வைஸ் கொஸ்டின் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பது கொஸ்டின்ஸ். இது ரிவிஷனுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான்காவது தொகுதியாகவும், ஆறாவது தொகுதி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல் மாடல் டெஸ்ட்டாக இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் P G T R B unit one and two, அதே மாதிரி three and four, five and six, seven and eight, nine and ten. So அடுத்து யூனிட் ஒன்று டு அஞ்சு, யூனிட் திருப்பி ஒன்று டு அஞ்சு, யூனிட் ஆறு டு ப ஆறு டு பத்து. ஸோ இது ரிவிஷனுக்கு அடுத்து நம்ம என்ன செய்யறோம்? அதே மாதிரி ஃபுல் மாடல் டெஸ்ட்டு ஒரு பன்னெண்டு கொஸ்டின்ஸ் டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று. இது ஆறாவது தொகுதியாகவும், ஸோ முதல் நாலாவது தொகுதி வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எழுநூறு சில்லற கொஸ்டின் டோட்டலாக பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி எழுநூறை தாண்டி போயிடுது. தொகுதி நான்கையும் ஆறையும் ஒன்றாக இணைச்சிட்டோம். இது டாபிக் வைஸ் இருக்கக்கூடியது கிடையாது. ரிவிஷனுக்கு இரண்டு யூனிட்களை இணைச்சு அடுத்து ஃபுல் மாடல் அந்த கான்செப்டில் கொடுத்துருக்கோம். அடுத்த புக்கு பார்த்தீங்கன்னா தொகுதி அஞ்சு. ஸோ ஃபஸ்ட்டு யூனிட்லேருந்து டென்த்து யூனிட் வரைக்கும் உங்களுக்கு ரிவிஷனுக்கு என்னென்ன கொஸ்டின்லாம் இம்பார்ட்டன்ஸ் ஒரு ஃபைவ் தௌசண்ட் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன செஞ்சுருக்கோம், உங்களுக்கு க்ரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ அந்த ஃபைவ் தௌசண்ட் கொஸ்டின்ஸை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த கடைசியான புத்தகம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் மாடல் டெஸ்ட், இருபது மாதிரி தேர்வு, ஆறாவது புத்தகம். ஸோ இந்த ஆறாவது புத்தகம் இருபது மாதிரி தேர்வாக நம்ம என்ன செஞ்சுருக்கோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ ஒன்று டு பத்து வரைக்கும் இருபது முழு மாதிரி தேர்வு உங்களுக்கு கொடுத்துருக்கோம். மாடல் டெஸ்ட் ஒன் டூ த்ரீன்ட்டு அதனுடைய பேஜ் நம்பர் முதற்கொண்டு நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ டோட்டலாக மூவாயிரம் கொஸ்டின்ஸ். சரியா? ஸோ இதற்கான ஆன்சர் கீ வந்து பார்த்திங்கன்னா கடைசி பக்கத்துலேயே நம்ம ஆன்சர் கீ கொடுத்துருக்கோம். ஒரு சில டாப்பிக்கு அந்த கொஸ்டின் முடிஞ்சோடனே கொடுத்துருப்போம். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா புக்கை ஓப்பன் பண்ணி வரிசையாக பார்க்குறீங்க, கொஸ்டின் இருக்குதா இல்லை கடைசி பக்கத்தில் பாருங்கள். சில இந்த ரிவிஷன் ஜாயினிங் முழு மாதிரி தேர்வு இந்த இதுக்கெல்லாம் கடைசியில் நம்ம கொஸ்டின் பேங்க் கொடுத்துருப்போம். அதே மாதிரி நாலு ஆறுக்கெல்லாம் அந்தந்த டாபிக் முடிஞ்சோடனே கொடுத்துருப்போம். ஃபஸ்ட்டு புக்குக்கு வந்து பார்த்திங்கன்னா கடைசியில் கொடுத்துருப்போம். செகண்ட் புக்குக்கும் யூனிட் அஞ்சுக்கும் அஞ்சு பார்ட்டு டூ யூனிட் மூணு இதுக்கும் கடைசியில் கொடுத்துருப்போம். ஸோ அந்த புக்கை நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தாலே தெரியும் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதில் இருக்கும். அதற்கு அடுத்தபடியாக ஆன்சர் இல்லைன்னா கடைசியில் ஆன்சருங்க இருக்கும். அதை பார்த்தாலே உங்களுக்கு டாப்பிக்கும் நம்ம கொடுத்துருக்கனால ஈஸியாக நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், அப்சர்வ் பண்ணிக்கலாம். இந்த பத்தொன்பதாயிரம் கொஸ்டின்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுற பட்சத்தில் வேறு எதையுமே பார்க்க வேண்டியிருக்கிற இறுதிக்கட்ட திருப்புதலுக்கான சுபிக்குழுவினுடைய பெருமை மிகு படைப்பு. ஸோ அந்த புத்தகத்தை நம்ம கொரியர்லேயும் கொடுக்குறோம், நேராகவும் வந்து வாங்கிக்கிறக்கூடிய ப்ராசஸை நம்ம உருவாக்கி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த பேட்டர்னை பயன்படுத்தி புக்கு வாங்கியிருக்கவங்க இதெல்லாம் இருக்குதா அங்கிறத செக் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க, இதை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இந்த கொஸ்டின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முழுமையாக டிஆர்பி பேட்டர்னில் உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துருக்கோம். ஸோ இதில் ஒரு சில கொஸ்டின்ஸுக்கு நம்ம ஆன்சர் கொடுத்துருக்க மாட்டோம். அப்போ ஆன்சர் ஒரு சில கொஷினுக்கு இல்லைன்னா அது டிஆர்பியில் டெலிட்டட் கொஷினாக இருந்திருக்கும். சரிங்களா? ஸோ அந்த கொஷின்ஸை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ரொவைட் ஆன்சர் இல்லைன்னா அந்த கொஷின் டெலிட்டட் கொஷின் வச்சுக்கோங்க. மற்றது எல்லாத்துக்குமே சரியான ஆன்சர் நம்ம செக் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ ஆகவே இந்த கொஷின் பேங்கை பயன்படுத்திக்கோங்க. தேவையுள்ள ஆசிரியர்கள் சுபிக்குழுவினுடைய அதிகாரப்பூர்வ எண் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒன்று ஐம்பத்தி ஒன்பது முப்பத்தி அஞ்சு ஏழாயிரத்தி ஐந்து இந்த எண்ணிற்கு தொடர்பு கொண்டு நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், தகவல்கள். அதே மாதிரி தேவை உள்ளவர்கள் புக்கை வாங்கிக்கலாம். ஸோ இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் உங்களுடைய கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிஜி அசிஸ்டன்ட் இங்கிலீஷ் டீச்சராக போகணும்னு முயற்சி எடுக்கக்கூடியவர்கள் கையில் இருக்க வேண்டிய பொக்கிஷமாக இதை நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. மொபைல் ஆப்ஸ்லேயே சாம்பிள் கொடுத்துருக்கோம், முழுமையாக பயன்படுத்தி உங்களுடைய அரசு பணிக்கு உங்களை தயாராகி தயாராக்கி கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.